மொட்டை அடிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு முடி எக்ஸ்ட்ரா வளராது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு 4 பேர் சுற்றி நின்னாலே பயந்துப்பாங்க, யாராவது பிடிச்சி வச்சு ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ட்ராமா கூட அவாய்ட் பண்ணலாம். ஸோ அதனால் முடி கம்மியாக இருக்குது, 3 தடவை மொட்டை அடிச்சிட்டோம்னா நிறைய வரும் அப்படின்னா இல்லை, 3 தடவை மொட்டை அடிக்கும்போது 2 வயசு ஆயிரும். அதுக்கப்புறம் வர முடி நார்மலாகவே நல்ல முடியாக வரும். இதுதான் ஆக்சுவல் உண்மை. வணக்கம், Medical Online India viewers. நான் டாக்டர் சுபாஷ் சந்திரபோஸ், குழந்தை நல மருத்துவர். 15 வருஷமாக இந்த துறையில் பணியாற்றுறேன். கோடம்பாக்கம்ல ஸ்ரீ குமரன் child care அப்படின்னு சொல்லி கிளினிக் வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கிறது எப்படி அடிக்கலாம், எப்போ அடிக்கலாம், அடிக்கணுமா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ கலாச்சார முறைப்படி ஹிந்துஸில் முஸ்லீம்ஸில் எல்லாருக்குமே ஒரு ஒரு வழக்கம் இருக்குது. குழந்தைங்களுக்கு மொட்டை அடிப்பாங்க. முஸ்லீம்ஸ்லாம் ரொம்ப சீக்கிரமாக 40 நாளுக்குள்ளே மொட்டை அடிப்பாங்க. ஹிந்துக்கள் வந்து ஒரு 9 மாதம் 11 மாதம் அந்த மாதிரி ஒரு டைம் வச்சுருப்பாங்க. அவங்க குலதெய்வ கோயிலில் போய் மொட்டை அடிப்பாங்க. இது அறிவியல் பூர்வமாக எந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், இது தேவையா அப்படின்னு பார்த்தோம்னா, மொட்டை அடிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு முடி எக்ஸ்ட்ரா வளராது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, சயின்டிஃபிக்காக மொட்டை அடிக்கணுன்றது ஒரு இண்டிகேஷனே இல்லை. நீங்கள் மொட்டை அடிக்கணும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு மொட்டை அடிக்கணும்னு தேவைப்பட்டுச்சுன்னா அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அடிக்கணும்னா எப்போ ஈஸியாக அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை எவ்வளோ சின்னதாக இருக்கோ அவ்வளோ சீக்கிரம் அடிக்கிறது நல்லது. எக்ஸாம்பிள், நான் எப்போவுமே எப்போ என்ன சொல்லுவேன்னா, 4 மாதம் 5 மாதத்தில் மொட்டை அடித்தா நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு 3 மாதத்துக்கு அப்புறமே கொஞ்சம் முடி கொட்ட ஆரம்பிக்கும். 1 மாதம் 2 மாதம் முடி கொட்ட ஆரம்பிக்கும். இந்த டைமில் கொஞ்சம் கவுந்து படுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் அந்த முடியெல்லாம் வாயில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 5 மாதம் 6 மாதத்துக்கு அப்புறம் இணை உணவுகள்லாம் ஆரம்பிப்போம் 6 மாதத்துலேருந்து. அந்த டைமில் நிறைய முடி இருந்துச்சு அப்படின்னா சம்டைம்ஸ் வேர்க்கும், அதனால் கொஞ்சம் இரிட்டபிளாக இருப்பாங்க. அதனால் சாப்பிட்றதுலாம் கஷ்டமாக இருக்கலாம், இந்த மாதிரிலாம் இருக்கலாம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு 4 மாதம் 5 மாதத்தில் மொட்டை அடிச்சிங்க அப்படின்னா ஒரு 5 மாதத்தில் முடி திரும்ப வளர்ந்துடும். ஸோ 1 இயர் பர்த்டே கொண்டாடும் போது கண்டிப்பாக முடி நிறைய முடி இருக்கும். 1 இயர் பர்த்டே தான் நிறைய பேர் நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. அதனால் அந்த டைமில் முடியும் நல்லாயிருக்கும். 9 மாதத்துலேயோ 11 மாதத்துலேயோ மொட்டை அடிக்கும்போது முதல்ல பர்த்டேக்கு முடி இருக்காது, அதை கூட விடுங்க. ஆனால் 9 மாதம் 11 மாதத்தில் குழந்தைங்களுக்கு ஓரளவுக்கு நினைவு தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் பிடிச்சி வச்சு அழுத்தி மொட்டை அடிச்சிங்க அப்படின்னா கதற கதற கத்துவாங்க. அந்த ட்ராமா இருக்கு இல்லையா, அந்த வேதனை வந்து அவங்களுக்கு நல்லாவே மனசில் பதிஞ்சிருக்கும். நிறைய குழந்தைகள் மொட்டை அடிச்சப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரம் 3 வாரம் திடீர் திடீர்னு எழுந்து அழுவ ஆரம்பிப்பாங்க. ஒரு 4 பேர் சுற்றி நின்னாலே பயந்துப்பாங்க, யாராவது பிடிச்சி வச்சு ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ட்ராமா கூட அவாய்ட் பண்ணலாம். இல்லை நாங்கள் ஸ்ட்ரிக்டாக 9 மாதம்லாம் அடிக்கணும், எங்கள் இதில் படி 11 மாதம் தான் அடிக்கணும், அப்போ தான் உச்சிக்குழி மூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவுமே பொய். உச்சிக்குழி மூடுறதுக்கு 1.5 வயசு ஆகும். ஸோ உச்சிக்குழி மூடுறதுக்கும் மொட்டை அடிக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் சீக்கிரமாக அடிக்கும்போது குழந்தைகள் சம்டைம்ஸ் 4 மாதம் 5 மாதத்தில் மொட்டை அடிச்சிங்கன்னா தூங்கும்போதே மொட்டை அடிச்சு விட்ருவாங்க ஈஸியாக. ஆனால் இந்த 11 மாதம் குழந்தைகள்லாம் பிடிச்சி வச்சு அழுத்தி மொட்டை அடிக்கும்போது சம்டைம்ஸ் காயமாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அங்கே தான் ஆக்சுவலி பிரச்சனையே ஆகலாம். இப்போ உச்சிக்குழி மூடுறதுக்கும் மொட்டை அடிக்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்படி அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா 1.5 வயசுக்கு அப்புறம் தான் உச்சிக்குழி மூடும். அதை நீங்கள் அப்போ அடிச்சுக்கோங்க.
இல்லை மொட்டை கண்டிப்பாக அடிக்கணுமான்ற ஒரு கேள்வி கேட்பீங்க இல்லையா, அந்த மாதிரி கிடையவே கிடையாது. மொட்டை அடித்தா முடி எக்ஸ்ட்ரா வளராது. ஸோ 2 வயசு வரைக்கும், 2.5 வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு அந்த baby hair பேட்டர்ன் தான் இருக்கும். ரொம்ப மெலிசான ஒரு மிருதுவான முடி தான் இருக்கும். அந்த முடி மாறி நார்மலாக அடல்ட் ஹேர் பேட்டர்ன் மாறுறதுக்கு 2.5 வயசு 3 வயசுலேருந்து தான் புது ஹேர் வர ஆரம்பிக்கும். அது வந்து நல்ல ஹேராக இருக்கும், நல்ல நிறைய முடி வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் முடி கம்மியாக இருக்குது, 3 தடவை மொட்டை அடிச்சிட்டோம்னா நிறைய வரும் அப்படின்னா இல்லை, 3 தடவை மொட்டை அடிக்கும்போது 2 வயசு ஆயிரும். அதுக்கப்புறம் வர முடி நார்மலாகவே நல்ல முடியாக வரும். இதுதான் ஆக்சுவல் உண்மை. ஸோ மொட்டை அடிக்கிறது அப்படின்றதுக்கு பேசிக்கான என்னென்ன பண்ண வேண்டியது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் அந்த பிளேடையோ இல்லை எதையோ ஸ்டெர்லைஸ் பண்ணிவிட்டு சுத்தமாக யூஸ் பண்ணுறது முக்கியம். மொட்டை அடிக்கிறவங்களோட கையுமே நல்லா சோப் வாஷ் பண்ணிவிட்டு பண்ண சொல்கிறது முக்கியம். ஏன்னா நம்ம குழந்தை நம்ம தான் அதெல்லாம் பார்த்துக்கணும். ஸோ சுத்தமாக அந்த கையெல்லாம் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மொட்டை அடிக்கும்போது தண்ணி ஊற்றுறாங்க இல்லை தண்ணி வருது அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து குடிக்கிற தண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லது. ஏன்னா சம்டைம்ஸ் வேறு ஏதாவது டேப் வாட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த தண்ணி வாய்க்குள்ளே போச்சுன்னா மொட்டை அடித்தாலே நிறைய பேருக்கு லூஸ் மோஷன் வரும், நிறைய பேருக்கு வயிறு இன்ஃபெக்ஷன் வரும். அதுக்கான மெயின் காரணம் மொட்டை அடிக்கும்போது சம்டைம்ஸ் முடி உள்ளே போகலாம், அந்த தண்ணி உள்ளே போகலாம், அதெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகி ஈஸியாக வரலாம். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா ரொம்ப ஈஸியாக சின்ன குழந்தையா இருக்கும்போது மொட்டை அடிச்சுக்கிறது நல்லது. மொட்டை அடிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து சந்தனம் தடவலாமா, இது பண்ணணும் அது பண்ணலாம்னு கேட்பாங்க. மொட்டை அடிச்சதுக்கப்புறம் மொட்டையில் அந்த தலையில் எதுவுமே காயம் ஏற்படலை அப்படின்னா உங்கள் ட்ரெடிஷ்னல் படி நீங்கள் சந்தனம் தடவிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். நல்லா சுத்தமாக அந்த ஸ்கின்னை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை பண்ணிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அண்ட் அதில் ஏதாவது காயம் ஆயிடுச்சு அப்படின்னா டாக்டரை பார்த்துட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் ஆயின்மெண்ட் மாதிரி ஏதாவது போட்டு அதை ப்ராப்பராக ட்ரீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தலையில் இருக்க ஸ்கின், அந்த ஸ்கேல்ப் ஸ்கின் அப்படின்றது நிறைய பிளட் சப்ளை இருக்க ஒரு இடம். அது சின்ன இன்ஃபெக்ஷன் ஆனால் கூட நிறைய டக்கு டக்குன்னு இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி ஆயிரும். ஸோ அதனால் காயம் ஆச்சுன்னா அதை ஒழுங்காக ட்ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ மொட்டை அடிக்கிறது சம்மந்தமான பேசிக்கான விஷயங்கள்லாம் இப்போ பார்த்தோம். ஸோ மொட்டை அடிக்கிறது சயின்டிஃபிக்காக தேவைப்படாது, உங்கள் கலாச்சார முறைப்படி தேவைப்பட்டால் நீங்கள் எப்போ வேணால் அடிச்சிக்கலாம். ஸோ அதுக்கான பேசிக் சஜஷன்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். அது எவ்வளோ ஹெல்ப் பண்ணுமோ அதை எடுத்துகிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கான பேசிக்கான ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம். அது எப்படி பயன்படுதோ அதை பார்த்துட்டு இன்னும் உங்களுக்கான கேள்விகள் எதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுக்கான பதில்களும் நாங்கள் சொல்ல முயற்சிக்கிறோம். நன்றி.